நான்காவது துறையாக மக்களாட்சியில் இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம ஊடகம். ஸோ அப்பேற்பட்ட கலைகள் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிராமப்புற மக்களிடையே கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. பொதுவாக சமய கருத்துக்களை பகிர்ந்த பிறகுதான் அந்த கலைகள் முதல் முதலாக பயன்படுத்தப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிராமப்புற மக்களிடையே கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. ஸோ அது மட்டும் இல்லாம ஹரிகதைகள் தெரியும். ஹரிகதைகள் மற்றும் கூத்து போன்ற கலைகள் மூலமாக சமய கதைகளை மட்டுமே மக்களிடையே கொண்டு செல்லப்பட்டன. முதல் முதல் அந்த காலகட்டத்தில் சமய ஊடகங்களாக செயல்பட்டன. அதுக்கப்புறம் இசை, நடனம், சொற்பொழிவு, கதை சொல்லல், பொம்மலாட்டம் ஆகியவை மூலமாக கூட்டுக்கலைகளாக இருந்தன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவை மக்களிடையே நேரடியாக ஒரு கருத்துக்களை வந்து பரிமாற்றக்கூடிய ஒரு ஊடகமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நவீன ஊடக முறை வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயமா கருத்தரங்களாகட்டும், நாடகங்களாகட்டும், பொதுக்கூட்டங்களாகட்டும், எல்லாமே கருத்துப்பட்டங்களாகட்டும் ஆகியவை இருந்தன. அதுக்கப்புறம் தான் அச்சு ஊடகங்கள் என்பது மக்களின் பல்கலைக்கழகமாக கருதுகிறது. அச்சு ஊடகங்களும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்பதான் ஊடகத்தோட விளக்கத்தை சொல்றாங்க. ஒரு தனி மனிதனுடைய ஊடகத்தின் வெளிப்பாடு தான்.